நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். பொதுவாகவே நம்ம மக்களுக்கு வெளிநாட்டு காய்கறி மேலே, பழங்கள் மேலே ஒரு மோகம் உண்டு. அந்த வகையில் ஒரு சில காய்கறிகள், கனிகளுக்கு உண்மையிலேயே நல்ல அந்த திறனும் உண்டு. நல்வாழ்வை தருவதில் அதற்கு முக்கிய பங்கு உண்டு. அந்த மாதிரி ஒரு காயை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ப்ராக்கோலி சொல்லக்கூடிய ஒரு காய்கறி இனத்தை சேர்ந்தது தான் இது. காலிஃப்ளவர் போலவே இருக்கும் உங்களுக்கு. இது நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இதில் அது கொழுப்பு குறைக்கிறதுக்கு உதவி செய்யும். அதோட கால்சியம் கால்சியமும் விட்டமின் கேயும் இதில் அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகளை பலமாக்கும். இளநரையை வர்றதை தடுக்குது. ஐபிபியை குணமாக்கக்கூடிய ஆற்றல் இதுக்கிட்ட இருக்குது. மூளைத்திறனை மேம்படுத்தும். ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையோட அளவை நல்ல வண்ணம் குறைக்கக்கூடிய ஆற்றல் இந்த ப்ராக்கோலிக்கு உண்டு. மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றலும் இந்த ப்ராக்கோலி என்ற அந்த காய்கறிக்கு உண்டு. இதை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன். எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.